வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh பாடல் நூற்றி ஒன்பது, நூற்றி பத்து, நூற்றி பதினான்கை பகுதி நாற்பத்தி ஐந்தாக உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
இந்த பாட்டினுடைய சந்தை வந்து பத்தரை அக்ஷரத்துல இருக்கு. மிஸ்ர ஜம்பைய முதல் அக்ஷரத்தை தக்கிட்ட ஒன்றரை அக்ஷரத்தோட போட்டோம்னா பத்தரை அக்ஷரம் வந்து. அரேத்து வாழோடு தன்னகிய மனைவியும் உறவோடும் அரேத்து வாழ்வோடு தன்னகிய மனைவியும் உறவோடும் அடுத்த பேர்களும் இதமுறு மகவோடு வளநாடும் அடுத்த பேர்களும் இதமுறு வளமோடு வளநாடும் தரித்த ஊரு மெய்யன மானம் நினைவது நினையாது. தரித்த ஊரும்
மெய்யன மனம் நினைவது நினையாது.
உந்தனை பரவியும் வழிபாடு தொழிலது தருவாய். உந்தனை பரவியும் வழிபாடு தொழிலது தருவாய். எரேத்திலேறிய இறையவர் செவி புக உபதேசம். எரேத்திலேறிய இறையவர் செவி புக உபதேசம். இசைத்தனாவின இதமுறு புறமகள் இரு பாதம். இசைத்தனாவின இதமுறு புறமகள் இரு பாதம். பரித்த சேகர மகபதி தரவரி தெய்வ யானை பரித்த சேகர
மகபதி தரவரி தெய்வ யானை
பதி கொள்ளாரிரு புய பழனியிலொரை பெருமாள். பதி கொள்ளாரிரு புய பழனியிலொரை பெருமாள்.
உந்தன்னை பராவியும் வழிபடு தொழிலது தருவாய். உந்தன்னை பராவியும் வழிபடு தொழிலது தருவாய். பதி கொள்ளாதிரு புய பழனியிலோரை பெருமாளே பதி கொள்ளாதிரு புய பழனியிலோரை பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வள்ளி மணாளனுக்கு அரோகரா. அடுத்து பாடல் நூற்றி பத்து.
அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோர. அவனிதனிலே பிறந்து
மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய்.
அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே
மிகுந்து குதலை மொழியே புகழ்ந்து அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய்.
சிவகலைகளாகமங்கள் மிகவும் அறிவோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகளாகமங்கள்
சிவகலைகளாகமங்கள்
மிகவும் அறிவோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். தெரிவயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையால் உழன்று திருவாடியேனை உண்டு அடிசேர. தெரிவயர்கள்
ஆசை மிஞ்சி வெகு கவலையால் உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடிசேரா.
மகுல உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணி முடியில் நீரணிந்த மகதேவ
மீதணிந்த மகதேவ
மனமகிழவே ஆணையிலே ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்கவடிவேலா பவனி வரவே உகந்து மயிலின் இசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழகீரா
நடந்த கழல்வீர்
பரமபதமே செறிந்த முருகனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே.
மேலமர்ந்த பெருமாள்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வள்ளி மணாளனுக்கு அரகரோகரா. பாடல் நூத்தி பதினான்கு.
ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் என்ற போதி ஆறு முகம் ஆறு முகம்
ஆறு முகம் ஆறு ஆறுமுகம் ஆறுமுகம் என்ற போதி
ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளோ.
கமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும்.
ஆகமணி ஏறுமயில் வாகன குகாச்சரவணாயனது இசையன மானம் உனது என்று ஓதும்.
ஏறுமயில் வாகன குகாச்சரவணாய
ஏறுமயில் வாகன குகாச்சரவணாயனது இசையனமான
இசையனமான உனது என்று ஓதும்.
ஏழைகள் வியாகுலம் இதே தனவினாவில் உனையேவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ.
ஏழைகள் வியாகுலம் இதே தனவினாவில் புனையேவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ.
நீருபடு மாயை போல் மேனியவரேல அடி இளமையில்லாக உமை கண்ட வேளே நீதர் கடமோ எனது தீமையெல்லாம்
நிலமயில் வாகவுமை மோடனது தீவினையெல்லாம் அடிய நீடு தனிவேந்திடும் அடங்கல் வேலா.
சீறி வரும் மாறவுண ஆவியுணும் ஆவி முழு தேவர் துணை வாசிகரி அண்ட கூடம் சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே.
தேவர் துணை வாசிகரி அழகார் பழனி வாழ்குமரனே பிரமதேவ வரதா முருக தம்பிரானே.
ஏழைகள் வியாகுலம்
வியாகுலம் இதே தனவினாவில் உனையேவர் புகழ்வார் என் சொல்லாதோ.
உனையே புகழ்வார் மறையும் என் பழனி குமரனே. ஏ ஏ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா, வள்ளி மணாளனுக்கு அரஹரோஹரா. மீண்டும் பகுதி நாற்பத்தி ஆறில் உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம்.